வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதினேழு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. ஒடிசா கடலோரம் நீடித்து கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒடிசா வழியாக உள்ளே நுழைந்து மத்திய மாநிலங்கள் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது பீகார், பீகாருக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய ஜார்க்கண்டு, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் வழியாக உள்ளே நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சியானது அரபிக்கடலில் குஜராத் கரையோரமாக நீடித்து கொண்டிருக்கூடிய சுழற்சியோடு இணைந்து இணைப்பு சுழற்சியோட சுழண்டு கொண்டிருக்கிறது. இணைப்பு சுழற்சியால் இணைப்பு இணைப்பு சுழற்சியால் இணைந்து சுழண்டு கொண்டிருக்கிறது. இந்த அமைப்பின் காரணமாக தென்மேற்கு பருவமழை, அதாவது நேற்றைக்கு வரைக்கும் கடற்கரையோரமாக இருந்தது, வலுவாக இருந்தது, ஒடிசா ஆந்திர பிரதேச பகுதியில் இருந்தது. இதனால் கேரளாவில் கர்நாடகாவில் காற்று வலுவாக நுழைந்தது. இப்போ உள்ளே நுழைந்திருக்கிற காரணத்தினால நாம் சொன்னது தான் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினேழாம் தேதியிலிருந்து படிப்படியாக குறையும் என்று சொல்லியிருக்கிறோம். அடுத்த தாழ்வு நிலையும் உருவாகிறது, தாழ்வு பகுதியாக போகிறது. அதையும் இந்த அறிக்கையில் அறிவிக்கிறேன் மழை எங்கே என்பதை. இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். இந்த அமைப்பு கேரளா கர்நாடகா வழியாக கூடுதல் சதவீதத்தில் நுழைந்த தென்மேற்கு பருவக்காற்று, ஈரப்பதமிக்க காற்று கேரளாவிலே மழைப்பொழிவை கொடுத்து, மேற்கு தொடர்ச்சி மலையில் மழைப்பொழிவை கொடுத்து, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மேற்கு பகுதிக்கும் கணவாய் பகுதிகளில், அதாவது ஆரியங்காவு, ஆரல்வாய்மொழி, பாலக்காட்டு கணவாய் மற்றும் மைசூர் வழியாக வரக்கூடிய, கர்நாடகா வழியாக வரக்கூடிய காற்றும் மழைப்பொழிவை தமிழ்நாட்டிலே கர்நாடகா மற்றும் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்து வந்தது. இப்போ அதோட தீவிரம் சற்று குறைந்திருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் நேற்றைக்கு அவலாஞ்சியில் நாற்பது சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை எட்டியிருந்த நிலையில் இன்றைக்கு அது பாதியாக இருபதாக குறைந்திருக்கும். நேற்று கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இன்று அதிகாலை வரைக்கும் பெய்யக்கூடிய அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு இருபது சென்டிமீட்டர் எதிர்பார்த்திருக்கிறேன். பார்க்கலாம் எவ்வளவு பெய்திருக்கிறது என்பதை. பொழுது விடிந்ததும் கணக்கு வந்ததும் தெரியும். அதே போல் வால்பாறையிலையும் பாதியாக குறைந்திருக்கும். எல்லா இடத்துலையுமே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, தேனி மற்றும் திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி, வால்பாறை பகுதி, கோயம்புத்தூர் மாவட்ட கேரள எல்லையோர பகுதி மற்றும் நீலகிரி மாவட்ட பகுதிகளில் நேற்று முன்தினம் இரவு பெய்த மழையை காட்டிலும் நேற்றைய இரவு மழைப்பொழிவு பாதியாக குறைந்திருக்கும்.
அதே போல் அதாவது உடுமலைப்பேட்டை முக்கோணம் வரைக்கும், அதாவது அப்பாஜி கவுண்டர்மதி வழியாக நுழையக்கூடிய மழை நேற்று முன்தினம் ஐந்து சென்டிமீட்டர், நேற்றைக்கும் ஐந்து சென்டிமீட்டர். அது நெகமம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கருமாபுரம் காட்டம்பட்டி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து அது தாராபுரம் சங்கராண்டபாளையம் வரைக்கும் கூட தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகளை கொடுத்திருக்கிறது. ஆனால் முக்கோணத்தில் உடுமலைப்பேட்டை பகுதிகளில், குடிமங்கலம் கொங்கலநகரம் பகுதிகளில் சாரல் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய மழைப்பொழிவு நேற்று முன்தினம் ஐந்து சென்டிமீட்டர் பெய்திருந்தாலும் நேற்று இரண்டு மூன்று முறை நான்கு முறை வரைக்கும் சாரல் வந்திருக்கும். சில இடங்களில் ரெண்டு முறை, சில இடங்களில் மூன்று முறை வந்திருக்கும். இந்த மூன்று முறையும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். அது கூட ஒரு மூன்று நான்கு சென்டிமீட்டர் பெய்திருக்கும். அதாவது நேற்று முன்தினம் ஐந்தாறு சென்டிமீட்டரும் நேற்றைக்கு ஒரு மூன்று சென்டிமீட்டர் அளவும் இந்த இடத்துல போயிருந்திருக்கும். அதாவது பாதியாக குறைந்திருக்கும் என்பதற்கான அறிக்கை இது. அதே போல் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பொழிந்து கொண்டிருந்த மழை நேற்றைக்கு முன்தினம்லாம் கே கர்நாடகாவில் முப்பது நாற்பது நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் சில இடங்களில் பெய்திருக்கிறது. ஆனால் மழைமானி உள்ள இடங்களை பார்த்தீங்கன்னா முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. அந்த மழைப்பொழிவு நே இன்றைக்கு இருபது பதினைந்தாக குறைந்துவிடும். ஆனாலும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். வயநாடு குடகு பகுதிகளில் பத்துக்கு குறையாமல் சென்டிமீட்டரில் தினசரி இருபத்தி ரெண்டாம் தேதி வரை மழை இருக்கும். ஒருவேளை சில நாள் எட்டாக குறைந்தாலும் மீண்டும் பத்தும் எட்டும் ஆறும் எட்டும் பத்துமாக அந்த இடத்துல மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். அதாவது குடகு பகுதிகளிலையும் வயநாடு பகுதிகளிலையும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில். நீலகிரி மாவட்டத்திலையும் நேற்றைக்கு இருபதாக இருந்த மழை இன்றெல்லாம் பத்தாக குறைந்துவிடும். அதே போல் வால்பாறையிலையும் பாதியாக குறைந்துவிடும். ஒட்டுமொத்த மேற்கு மாவட்டங்களில் உங்கள் கற்பனைக்காக பழைய மழைப்பொழிவு பாதியாக குறைந்துவிடும். இதனால் இப்போ மழைப்பொழிவு எப்படி அந்த பாதியாக குறைந்தாலும் அந்த மழைப்பொழிவு எந்த நேரத்தில் பொழியும் என்று பார்த்தால் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மழைப்பொழிவு கிடைக்கும். அதாவது தற்பொழுது நீலகிரி மாவட்டத்தில் நேற்றைக்கு வரைக்கும் மேற்கு காற்று வலுவாக இருந்தது, சாரல் மழைப்பொழிவு கொட்டியது. ஆனால் இன்றைக்கு சாரல் குறைந்திருக்கும், மேற்கு காற்றோட வேகம் குறைந்திருக்கும். வெயில் அதாவது கடுமையான ஒரு மூடுபனியாக இருந்து குளிரை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில் வெயில் வந்ததும், அதாவது வெயிலுன்னா இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் உஷ்ணம் கொஞ்சம் கூடி கொஞ்சம் அந்த பனி விலகி இந்த மூடுபனி விலகி பிறகு அது வெப்பம் உயர்ந்ததும் மேகமூட்டங்கள் உருவாகி திடீர் திடீரென்று ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படி தான் கொடுக்கும். அதாவது உடுமலைப்பேட்டையாக இருந்தாலும் சரி, நீலகிரியாக இருந்தாலும் சரி, அதாவது உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி தெற்கு, முக்கோணம் மற்றும் நெகமம், அதே போல் ஒத்தக்கால் மண்டபம், அப்போ அப்பாஜி கவுண்டர்பதியாக இருந்தால் மீனாட்சிபுரம் மற்றும் அப்படியே பார்த்திங்கன்னா ஆனைமலை, சமத்தூர், அங்கலக்குறிச்சி போன்ற பகுதியாக இருந்தாலும் வால்பாறை மற்றும் மறையூர் பகுதி வரைக்கும், அதே போல் கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி மாவட்ட பகுதி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு பகுதி, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, ஏலக்காய் சாகுபடி பகுதி, இது எல்லாமே மழைப்பொழிவு தொடர் தூறல் துளி துளியாக விழுந்து கொண்டிருந்தாலும் கொஞ்சம் வெயில் வந்ததும் இந்த தூறல் தூறல் துளி துளியாக விழுவது என்பது கொஞ்சம் சடச்சடவென்று ஒரு இரண்டு மூன்று முறை வந்து பெய்துவிட்டு போகும். அதாவது வெயில் வந்ததும் வெப்பம் தேவைப்படுகிறது, வெப்பம் வந்ததும் மழைப்பொழிவு கிடைக்கும். ஏற்கனவே கடல் நீராவி கொண்டு வந்து நீராக மாற்றியது. இப்பொழுது நீராவி இருக்கிறது, வெப்பம் கிடைக்கவில்லை. வெப்பம் கிடைத்ததும் மழைப்பொழிவு கிடைக்கும். அது மதிய மேலையில் காலைக்கு மேல் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றில் ஈரப்பதம் மிக அதிகமாக இருந்த காரணத்தினால கடுமையான மேகமூட்டம் இருந்தது. தூறல் துளிகள் விழுந்தது. நனைக்கும் மழைகள் சென்னையெல்லாம் கொடுத்தது. லேசான மழையெல்லாம் வடகடலோரம் வடவுள் மாவட்டங்கள் அங்கங்கே கொடுத்தது. இன்றைய பொறுத்த வரைக்கும் வெயில் வந்ததும் வெப்பம் வந்ததும் நனைக்கும் மழைகள் இன்றிலிருந்து கிடைத்து கொண்டிருக்கும். மழைப்பொழிவு வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் மலை மறைக்கும் பகுதியாகிய ஈரோடு மாவட்டம் மற்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதே போல் சேலம், நாமக்கல், அப்படியே திருச்சி மாவட்ட வடக்கு பகுதியும், அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, மதுரை, திண்டுக்கல் இந்த பகுதிகளிலையும் சாரல் மழைப்பொழிவு கிடைக்கும். வெயில் வந்ததும் மதியம் மாலை இரவில் இந்த சாரல் மழைப்பொழிவு உங்களுக்கு கிடைக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் வெயில் வந்ததும் வெப்பம் வந்ததும் லேசான மழை மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர்ந்து ஒரு எட்டு ஆறு பத்து என்ற அளவிலே மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். இதில் இன்றைய மழைப்பொழிவு நாளை கொஞ்சம் குறைந்தார் போல் இருந்தாலும் அடுத்த காற்றழுத்த தாழ்வு நிலை அதே இடத்துல வங்கக்கடலில் முதல்ல கடற்கரை ஓரமாக வந்து தீவிரமடைந்தது. இப்பொழுது வங்கக்கடலில் தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி மேற்கு வங்கம் மற்றும் வடக்கு ஒரிசாவை நோக்கி, அதாவது ஏற்கனவே ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்கமாக இருந்தது. இப்பொழுது ஆந்திர பிரதேசத்தை விட்டுவிட்டு ஒடிசா மேற்கு வங்க பகுதியை இணை பகுதியை இணைப்பில் இணைப்பின் அதை இணைந்த பகுதியை எடுத்துக்கொண்டு அது ஒரு மேற்கு வங்கம் வழியாக அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நுழைந்து பீகார், ஜார்க்கண்டு மற்றும் உத்தரப்பிரதேசம் வழியாக டெல்லி பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. ஆகையின் காரணமாக பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மீண்டும் கொஞ்சம் மழைப்பொழிவு இருந்தாலும் இந்த தீவிர மழைப்பொழிவு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு நேற்று இருந்தது போல், நேற்று முன்தினம் இருந்தது போல் இருக்காது. காரணம், ஆந்திர பிரதேச பகுதியில் இருந்த நிகழ்வு உள்ளே சென்றது. அடுத்த நிகழ்வு உருவாவது ஆந்திர பிரதேசத்தை ஒதுக்கிவிட்டு ஒடிசா மற்றும் மேற்கு வங்க பகுதியில் உருவாகிறது. ஆகையின் காரணமாக நேற்று நேற்று முன்தினம் இருந்த தீவிரம் இருக்காது. ஆனால் மழைப்பொழிவு, சாரல் மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும். தமிழ்நாட்டிலே மேற்கு காற்றின் காரணமாக ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைகள் இருக்கும். அது டெல்டாவிற்கும் கூட ச மாலை இரவிலே தூறல் நனைக்கும் மழை இருக்குமே தவிர பெரிய அளவிலே மழைப்பொழிவு எதுவும் கொட்டி தீர்த்து விடாது பிற மாவட்டங்களில். மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது நாம் தொடரும் மழைப்பொழிவு நீலகிரி, வால்பாறை மற்றும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கேரள பகுதி, ஏலக்காய் சாகுபடி பகுதி மற்றும் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, ஒட்டுமொத்த அனைத்து அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். அது நேற்றை விட குறைவாக இருக்கும், இன்றைய விட நாளை குறைவாக இருக்கும். நாள் இன்றைய விட நாளை குறைந்து நாளை எப்படி இருக்கிறதோ அப்படியே இருபதா இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கும். அவ்வப்பொழுது சாரல் எட்டும். தமிழ்நாட்டில் ஆங்காங்கே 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 சாரல் மழைப்பொழிவு, தூறல் மழைப்பொழிவு, வெயில், அதாவது பு வெயில் கொஞ்சம் கூடிடும். இனிமே தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் வெயில் கூடிடும். மேற்கிலிருந்து வரக்கூடிய ஈரப்பதம் குறையும் என்பதனால மேகமூட்டங்கள் குறைய தொடங்கும், வெயில் கொஞ்சம் கூட தொடங்கும். மாலை இரவில் திடீர் திடீரென்று ஆங்காங்கே மேகம் கருத்து ஆங்காங்கே நனைக்கும் மழை, தூறல் மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டிலே பரவலான கனமழை பொழிவு, ம நல்ல ஒரு மழைப்பொழிவு, திரு இந்த தூறல் சாரல் இல்லாமல் இந்த மேகமூட்டம் தூறல் துளிகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு திருப்தியான மழைப்பொழிவு எப்பொழுது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது இம்மாத இறுதியிலிருந்து கொஞ்சம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டல சுழற்சி மற்றும் தென்மேற்கு பருவக்காற்று இந்த மாத இறுதியில் கொஞ்சம் தீவிரமடையும். அப்பொழுது தமிழ்நாட்டில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை கிடைக்கும். தென்மேற்கு பருவமழை மீண்டும் இம்மாத இறுதியில் தீவிரமடையும் இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகு. இதை விட ஆகஸ்ட் மாதத்தில் முதல் வாரம், ரெண்டாவது வாரம் கொஞ்சம் தீவிரமடையும். அதை விட ஆகஸ்ட் இறுதி மூன்று ரெண்டு வாரம் பின் இரண்டு வாரம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டிலும் இங்கேயும் கொஞ்சம் மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் கொடுக்கும். ஒரு நம்பிக்கையூட்டும் மழைப்பொழிவாக இருந்து கொண்டிருக்குமே தவிர உடனடியாக அணைகளை நிரப்பும் மழை இல்லை என்ற வருத்தம் இருக்கும். அதற்கான ஒரு தனி அறிக்கையை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை பின்மழை அணைகளுக்கு நீர்வரத்து கொடுத்து கொண்டிருக்கிறது. கர்நாடக அணை கபினி நிரம்பி நீர் வந்து கொண்டிருக்கிறது. அங்கிருந்து ஒரு முப்பத்தையாயிரம் கனஅடி இன்றைக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. நான் இன்றைக்கு இன்னும் அணைகள் நிலவரத்தை பார்க்கவில்லை. இருந்தாலும் முப்பத்தையாயிரம் கனஅடி வர வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நேற்று பெய்த மழை, நேற்று முன்தினம் பெய்த மழையிலிருந்து ஐம்பதாயிரம் கூட வர வரலாம். அப்படி வந்தால் அது கேஆர்எஸ் அணையிலிருந்து மிக குறைவான நீரும் கபினியிலிருந்து கூடுதல் நீர் வந்து மேட்டூருக்கு கிடைக்கும். கேஆர்எஸ் அணையை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் எட்டுக்குள் நிரம்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் ஹேமாவதி அணையும் ஆகஸ்ட் எட்டுக்குள் நிரம்பும். இரண்டு அணையும் நிரம்பிய பிறகு ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்து கூடுதல் நீர் மேட்டூருக்கு வர தொடங்கி கிடுகிடுவென ஏறுமுகத்துக்கு செல்லும் மேட்டூர் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், கவலைப்பட வேண்டாம். அதே போல தான் அமராவதியாக இருந்தாலும் ரெண்டு மூன்று டிஎம்சி தான், ரெண்டு டிஎம்சி தான் குறைவாக இருக்குது. அதே போல் பரம்பிக்குளமாக இருந்தாலும் சரி, எந்த அணையாக்க பவானி சாகர்லாம் கடந்த இரண்டு நாட்களாக நல்ல நீர்வரத்து கொடுத்து வருகிறது. இப்படிப்பட்ட நீர்வரத்துக்கள் இனிமேல் ஆகஸ்ட் செப்டம்பரில் கொடுக்க தொடங்கும். ஆகவே இதுவரை நிரம்பவில்லையே, மழை பொழியவில்லை என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் தென்மேற்கு பருவமழை பின்மழை என்பது இப்படி திடீர் திடீரென்று நிகழ்வுகள் உருவாகி இனிமேல் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதையும், செட்டிங் செட் ஆகும் பொழுது மழைப்பொழிவு கிடைக்கும் என்பதையும், தமிழ்நாட்டிலே உள் மாவட்டங்களில் மாத இறுதியில் கொஞ்சம் கூடுதல் மழை கிடைக்கும், அது வரைக்கும் சாரல் தூறல் நனைக்கும் மழைகள் இருந்து கொண்டிருக்கும் என்பதையும் ஆங்காங்கே என்பதையும் புரிந்து கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸ் மாறுதலிருந்து பணி செய்து லாபமடை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வடகடலோரம் கண்டிப்பாக கொஞ்சம் மழை இருந்து கொண்டே இருக்கும். சென்னை, திருவள்ளூர் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை எல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே குறைந்த பரப்பில் மழை இருந்து கொண்டிருக்கும். வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய இணைந்தே இருங்கள். நன்றி.